நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாலிபான்களுக்கும் பாகிஸ்தான் அரசுக்கும், குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆப்கானிஸ்தான் அரசுக்கும், ஏன்னா தாலிபான்கள் அப்படின்னாலே நீங்கள் ஒரு தீவிரவாதிகளாக கடந்த காலத்தில் பார்த்த காலம் போய் இப்போ தாலிபான்கள் ஆட்சி தான் இங்கே அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி விட்டார்கள். ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் தாலிபானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூட இங்கே வந்தார். டெல்லியில் முதல் முறையாக சர்வதேச அளவில் தாலிபான்களை ஐநா அங்கீகரிக்கலைன்னா கூட ஒரு ஸ்பெஷல் நோட் போட்டு இந்தியா பெர்மிஷன் வாங்கி தாலிபானுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரை சந்தித்தாங்க. அவர் இங்கே டெல்லியில் வந்தார். வந்து நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கரோட பேச்சுவார்த்தைலாம் நடத்தினார். இந்தியா வந்து நிறைய டேம் கட்டி கொடுத்துருக்கு அவர்களுக்கு கடந்த ஆட்சி காலத்தில். கடந்த ஆட்சி காலம் நமக்கு இந்த ஆட்சி தான், அவர்களுக்கு கடந்த ஆட்சி காலத்தில் டேம் கட்டி கொடுத்துருக்காங்க. நிறையா உதவிகள் செய்திருக்காங்க. உணவு உதவிகள்லாம் நிறையா செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நிறையா வந்து அவர்களுக்கு பேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆயுதம்லாம் வந்து விற்றுட்டு இருக்காங்க அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நமக்கும் தாலிபான்களுக்கும் ஒரு காலத்தில் இருந்த அந்த முட்டல் மோதல், தாலிபான்கள் வந்து ஒரு காலத்தில் இந்தியாவுக்கே சவால் விட்டாங்க. இந்தியாவை வந்து ஒழித்து கட்டணும் அப்படின்னு, இந்தியாவில் நிம்மதியாக நீங்கள் இருக்க மாட்டேங்கன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அவர்கள் வந்து ஜனநாயக ரீதியாக திரும்பி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ உலகம் பூரா போயிட்டுருக்காங்க. இதுக்கிடையில் என்னென்னா, திடீர்னு எப்போதும் இல்லாத திருநாளாக பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் வெடித்தது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இவங்க தாலிபான்களை அமெரிக்கா தான் உருவாக்குச்சு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட போரிடுவதற்கு. ரஷ்யா வந்து ஆப்கான் மீது படையெடுத்து ஆப்கானிஸ்தானத்தை கைப்பற்ற வேண்டும் என்று அவர்கள் நடத்திய போது அந்த கொடுமை தாங்க முடியாமல் அமெரிக்கா ஆயுதம் கொடுத்து தாலிபான்களை உருவாக்கி விட்டு தாலிபான்களை வைத்து ரஷ்யாவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தது. யூஎஸ்எஸ்ஆராக இருக்கும்போது, யுனைடெட் அது யூஎஸ்எஸ்ஆராக இருக்கும்போது, ஒன்றுபட்ட ரஷ்யாவாக இருக்கும்போது அது மாதிரி குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க. பின்னர் நீண்ட 20 வருடத்திற்கு மேலாக போரிட்டும் அவர்கள் வெற்றி பெற முடியாமல் அந்த நாட்டை விட்டு ரஷ்யா ஓடிடுச்சு. அதற்கப்புறம் அமெரிக்கா உள்ளே வந்தது. அமெரிக்காவை இவர்கள் எதிர்க்க ஆரம்பித்தாங்க. அல்கொய்தா வந்துச்சு. அப்புறம் அமெரிக்கா இவர்கள் எதிர்க்க ஆரம்பித்த உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வளர்த்து விட்ட கிடாவே மாறல பாஞ்ச மாதிரி பின்லாடன்லாம் வந்து ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக வளர்த்து விட்டதே அமெரிக்கா தான். அதுக்கப்புறம் வந்து இவர்களை ஆட்டையை போட பார்க்கும்போது இவர்கள் எல்லாம் சேர்ந்து அமெரிக்கா போட்டு தாளிச்சாங்க. அப்போ ரெண்டு பேருக்கு சண்டை வந்தது, பெரிய பிரச்சனை நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பின்லாடன் கொல்லப்பட்டார். அது எப்படிலாம் பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே தெரியும். அது ஒரு 15 வருட வரலாறு. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது திருப்பி தாலிபான்கள் என்ன பண்ணாங்க, முல்லா முகமது ஓமரெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் இவர்கள் ஒரு ஆட்சியை அமைக்கிறார்கள். அதுக்கான ஒரு புரட்சியை செய்கிறாங்க. அங்கே ஒரு ஜனநாயக ஆட்சி நடக்குது. அவர்கள் எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொல்லி திருப்பி அவர்களை இந்த ஜென்சி புரட்சி மாதிரி இவர்கள் நீண்ட காலமாக புரட்சி செய்து கொண்டிருந்தாலும் அவர்களை விரட்டி விட்டுட்டு இப்போ ஆட்சிக்கு பிடிச்சிட்டாங்க. ஒரு நல்ல அரசாங்கமாக, ஜனநாயக ரீதியான ஒரு நாடாக அதை மாற்ற வேண்டும் என்று அங்கே தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த தாலிபான்கள். அது இந்திய அரசே ஆதரிச்சிருக்குன்னா பாருங்கள், இந்திய அரசே அவர்களை அழைத்து அவர்களுக்கு உதவிகளை செய்து ஆதரிக்கிறது. இப்போ இந்த கட்டத்தில் என்னடா பிரச்சனை பாகிஸ்தானுக்கும், ஏன்னா பாகிஸ்தானில் தான் வந்து ஒளிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாமே அந்த மலை பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கைபர் பக்துன்கவா அப்படின்னு சொல்லி ஒரு மாகாணம் இருக்குது பாகிஸ்தானில். அது வந்து என்னென்னா ஒரு மலை பிரதேசம், ஆதிவாசி மக்கள் இருக்கக்கூடிய இடம். ஆதிவாசினா அவர்களும் முஸ்லீம் தான், இவர்களும் பாகிஸ்தானில் இருக்க ஒரு முஸ்லீம் தான். அந்த மலைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய வந்து இவர்களும் ஆப்கானிஸ்தான்களும் முஸ்லீம் தான். அவர்கள் ரெண்டு பேரும் மக்களுக்குள்ளே ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் என்ன ஆகுதுன்னா, அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானில் காபூல் நகரத்துக்கு பக்கத்தில் இருந்த ஏற்கனவே அமெரிக்கா செட்டப் பண்ணியிருந்த ஒரு ஏர் பேஸ் ரொம்ப வருஷமாக இருக்குது. 30 வருஷம் 35 வருடங்களாக அமெரிக்கா வந்து இவர்களுக்கு செக் வைக்கும்போது, யார் யூஎஸ்எஸ்ஆருக்கு செக் வைக்கும்போது அந்த காலகட்டத்தில் செட்டப் பண்ணப்பட்டது. பின்னர் முழுக்க முழுக்க அமெரிக்கர்கள் கட்டுப்பாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏர் பேஸாக இந்த ரீஜனுக்கே, நம்ம இந்தியாவுக்கு செக் வைக்கிறதுக்கு சேர்த்து தான் ஒரு ஏர்பேஸை வைத்து கொண்டிருந்தது இது. அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் வேணாம், நம்ம இராணுவத்தினர் போய் பல ஊரில் பல நாளாக செத்துக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு நம்ம சம்பளம் கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லி போன முறை ஆட்சிக்கு வந்தபோது அதை முடிவுக்கு கொண்டு வந்து ஒருத்தவங்களும் ஆப்கானிஸ்தானில் இருக்கவனா எல்லாம் திரும்பி வாங்கன்னு சொல்லி அவர்கள் படைகள் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க. ஹெலிகாப்டர் ஃப்ளைட்லலாம் ஓடி போய் மக்கள்லாம் ஏறி தொங்கி ஓடினதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இதெல்லாம் சொல்லிவிட்டு வாபஸ் வாங்கிட்டு அவர்களை, அதாவது ஆப்கானிஸ்தானுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கிற சண்டையில், ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கு நடக்கிற சண்டையில், பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கு நடக்கிற சண்டையில் நம்ம அமெரிக்கன் ஆர்மி பசங்க போய் ஏன் சாகணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் திடீர்னு ஞானோதயம் பிறந்து போன ஆட்சியில் வாபஸ் வாங்கி எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்லிட்டாப்புல. போர் இனிமேல் வேண்டாம், நீங்கள் கெடு கெட்ட போங்க ஆப்கானிஸ்தான், நாங்கள் விட்டுட்டு வந்துடுறோம்னு சொன்ன உடனே தான் இவர்கள் இப்போ வந்து அங்கே இருந்த ஜனநாயக ஆட்சி அவனை எதுக்கு நான் காப்பாற்றுறேன்னு சொல்லி அமெரிக்கா போனதுக்கப்புறம் அவனை இவங்க அடித்து துரத்திட்டு அந்த அமைச்சர்கள்லாம் தப்பி ஓடிட்டாங்க. ஈரானில் சில பேர் தலைமுறை ஆகிட்டான், அதுக்கப்புறம் கஜகஸ்தானில் சில பேர் தலைமுறை ஆகிட்டாங்க. அப்புறம் இவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்களே. இப்போ இந்த ஏர்பேஸை எனக்கு திருப்பி கொடு, எனக்கு வேணும்னு சொல்லி ட்ரம்ப் படம் பிடிக்கிறான். எந்த ட்ரம்ப் இந்த ஏர்பேஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கள் ஆட்களை எல்லாம் வர சொல்லி போனதுக்கப்புறம் இப்போ 5, 7, 8 வருஷமாக அமைதியாக இருந்தது, திருப்பியும் அந்த ஏர்பேஸ் எனக்கு கொடு அப்படிங்கும்போது தான் இவர்கள் வந்து தாலிபான்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. உடனே என்ன பண்ணனா, பாகிஸ்தானை தூண்டி விட்டு பாகிஸ்தான் காசை கொடுத்து பாகிஸ்தானை வைத்து ஆப்கானிஸ்தானை அடிக்கிறான். இதுதான் அங்கே மேட்ரு. ஸோ இப்போ இந்த இவர்கள் ரெண்டு பேரும் இவங்களுக்குள்ளேயே சண்டை இழுத்து விடுறது, அண்ணன் தம்பியாக இப்போ பக்கத்து பக்கத்து நாடுகளில் இருந்த ஒரே மதத்தை சேர்ந்தவர்கள், அது ஒரு பக்கம், ஒரே இனக்குழு, கிட்டத்தட்ட ஒரே இனக்குழுவை சேர்ந்த. இப்போ நம்ம ஊட்டி மலை இருக்குன்னு வச்சுங்களேன், ஊட்டி மலையெல்லாம் டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அந்த மலை கைபர் பக்கங்காவாலெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது, கண்ணுக்கு என்ன அப்புறம் பொட்டக்காடாக இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கும் இவர்களுக்கும் சண்டை இழுத்து விட்டு, ஏன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக்கி விடுறது. தொடர்ந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு பாகிஸ்தான் இராணுவமும் தலிபான்களும் நேருக்கு நேராக மோதக்கூடிய ஒரு சூழல் போன மாதம் வந்தது. அக்டோபர் 7ஆம் தேதி பார்த்திங்கன்னா திடீர்னு காபூலில் புகுந்து ராக்கெட் அடிச்சிட்டாங்க. யார்? பாகிஸ்தான். ராக்கெட் அடித்ததில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கொல்லப்பட்டாங்க, 30-40 பேர் கொல்லப்பட்டாங்க. உடனே இவர்கள்ட்ட அவ்வளோ ஆயுதம்லாம் கிடையாது. பாகிஸ்தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசுக்கு, அதாவது கிட்டத்தட்ட இந்தியாவுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்குலாம் சைனாட்ட ஆயுதம் வாங்கி வச்சுருக்கான், அமெரிக்காட்ட ஆயுதம் வாங்கி வச்சுருக்கான், அவன்கிட்ட எல்லாமே இருக்குது. ஸோ அவன் இது வந்து ஆப்கானிஸ்தான் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஒளிஞ்சு போய் இப்போ தான் எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் ராக்கெட்டை வச்சு அடித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மணி நேரம் இருந்தவர்களை அமெரிக்காட்ட காசை வாங்கிட்டு இப்போ பாகிஸ்தான் இப்படி பண்ண உடனே மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. அவர்கள் சாதாரண ஆட்களில் அடித்து உள்ளே பூந்து அடிச்சிட்டான் பாகிஸ்தானை. அடித்த உடனே இந்த பக்கமும் ஒரு 30-40 பேர் செத்துட்டாங்க. ஆப்கானிஸ்தான் பக்கம் 70 பேர் உயிரிழந்துட்டாங்க. உடனடியாக இஸ்லாமிய நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அவர் கூட்டமைப்பு அவர்கள்லாம் சேர்ந்து ஐயோ பேச்சுவார்த்தை பண்ணி இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு சாராங்க கூப்பிட்டு பேசினோடனே இப்போ இந்த பேச்சுவார்த்தை கடந்த 2 நாட்களாக எங்கே நடக்குது அப்படின்னா துருக்கியில் நடந்தது. இந்த துருக்கியில் நடந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா பாகிஸ்தான் வந்து இவர்கள் பகுதியே சிலதை கேட்குறான், இவர்களை கட்டுப்படுத்தும் நோக்கூட. ஏன்னா அவன் வந்து இவர்கள்ட்ட சண்டை போடுறதை நிறுத்தணுன்றக்காக பண்ணல. அமெரிக்காட்ட காசை வாங்கிட்டு இவனுக்கு எதிராக பண்ணிட்டு இருக்கும்போது அவன் எப்படி பேச்சுவார்த்தைக்கு அதில் சக்ஸஸ் பண்ணுவான், இவன் தான் கெடுத்துட்டான் கெடுத்துட்டான்னு சொல்கிற மாதிரி ஆப்கானிஸ்தான் கெடுத்துட்டான்னா ஆப்கானிஸ்தான் சொல்லிட்டா நாங்கள் நீ வந்து அமெரிக்காவோட சேர்ந்து இங்கே ஆட்டம் போடுறதையோ எங்கள் இடத்த கேட்குறதையோ நாங்கள் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டோம், வா பார்த்துக்கலான்ட்டாங்க. இதுக்கு தான் வந்து அசீஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் அமைச்சர், நீங்கள் ஒழுங்காக இப்போ இருக்கணுமா இங்கே, இல்லை பழைய மாதிரி குகைக்குள்ளே தானே வாழ்க்கை நடத்துனீங்க 30 வருஷம் 40 வருஷம் சோத்துக்கு வழி இல்லாமல், அந்த மாதிரி குகை குகையாக ஓட போகிறீங்களா, தோரா போரா மரப்பக்கம் உங்கள் ஓட போகிறீங்களா அப்படின்னு நக்கலா இல்லை சீரியஸ் நக்கலா சொன்னது தாலிபான்களை கொதிப்படைய வைத்திருக்கிறது. நாங்கள் அப்போ தான் தாலிபான்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் அப்பா டக்கரு நீயே எப்படி சொன்னேன்னா நாங்கள் எப்படி ஆளுன்னு உனக்கு தெரியுமில்ல, 30 வருஷமாக குகைக்குள்ளே தானே நாங்கள் இருந்தோம், எப்படி மிரண்டெல்லாம் ஓடுனீங்க, தெறிக்க விட்டோம்ல, அந்த மாதிரி நாங்கள் உங்களை தெறிக்க விடணுமா அப்படின்னு அவங்க கேட்க இந்த 2 பேரும் மாற்றி மாற்றி பஞ்சாயத்து பண்ணதில் பேச்சுவார்த்தை முறிஞ்சு பொங்கலை வச்சிட்டாங்க இங்கே இதில் துருக்கியில். இப்போ வந்து முறிஞ்சு போச்சு. இப்போ மீண்டும் எப்போ வேணாலும் ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் தாக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருப்ப ஆப்கானிஸ்தானர்களும் பாகிஸ்தானுக்கு அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியாக அடிக்க மாட்டாங்க, உள்ளே புகுந்து அங்கங்கே மக்கள் வாழ்கிற பகுதியில் வெடிகுண்டை வச்சு விட்டு போயிடுவாங்க. கடந்த காலத்தில் அப்படி தான் நடந்தது. அதுவும் இப்போ யார் பாகிஸ்தான்காரனை வச்சே, கைபர் பக்துன்காக்காரனே வச்சு அவன் நாட்டிலே வச்சு விட்டு போயிடுறவன் வேறுனா தாலிபான்கள். உடனே அவங்களே சொல்லியிருக்காங்க, எங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், நாங்கள் இப்போ திருந்தி ஒழுங்காக ஜனநாயக ரீதியில் போயிட்டுருக்கோம், ஏதாவது பண்ணேன்னா நாங்களாம் அப்புறம் எங்கள் வேலையை காட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இது இப்போ எப்படியோ முடியும். ஏதோ பஞ்சாயத்து வச்சாங்க, பேசினாங்க, இந்த மாதம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். 9 7ஆம் தேதி நடந்த சம்பவம் 13, இப்போ ஒரு 20 நாளாக அமைதியாக இருக்குது அப்படின்னு பார்த்தா மீண்டும் அங்கு சண்டை தலை தூக்கி விடும் போல தெரிகிறது. ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.